வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து செம்மையாக டவுன் ஆயிடுச்சு. அதுக்கு ரீசன் வந்து பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும். தெரியாதாக்கள் எங்களோட குரூப்லேயே அப்டேட் பண்ணியிருந்தேன். அதாவது இந்த இஸ்ரேல் வார், இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் அட்டாக், ஸோ அந்த விஷயம் நடக்க போகுதுன்னு நேரத்தோடய சொல்லிட்டாங்க. இப்படி ஏதாவது நடக்கும் என்றோடனே மார்க்கெட் டவுன் ஆக போகுதுன்னு நிறைய பேருக்கு தெரியும். நான் மெசேஜில் அப்டேட் பண்ணியிருந்தேன். நான் மார்க்கெட் டவுன் ஆக போகுது, கொயினை செல் பண்ணுறாங்க, செல் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். நான் சிலர் செஞ்சுருந்தீங்க, சிலர் ஹோல்ட் பண்ணுறாங்க, ஹோல்ட் பண்ணியிருந்தீங்க. பிரச்சனை இல்லை. சின்ன சின்ன கொயின் வச்சுருக்காங்க, ஹோல்ட் பண்ணாக்கள் ஹோல்ட் பண்ணுங்கள். என்னென்னா மார்க்கெட் திருப்பி ஏறத்தான் செய்யும். ஸோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், பைனான்ஸில் எல்லாமே ரெட்டில் இருந்து இப்படி போனது இப்போ எல்லாமே க்ரீனுக்கு மாறிட்டு, க்ரீனுக்கு மாறி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஏறி கொண்டு போகுது. ஸோ இது வந்து திருப்பியும் ரெட்டுக்கு வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதுக்கு என்னென்னா பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட் தான், இந்த கிரிப்டோ மட்டும் இல்லை, எல்லா மார்க்கெட்டுமே டவுன் ஆயினது. ஸோ எல்லா ஷேர் மார்க்கெட் எல்லாமே டவுன் ஆகி இப்போ பழையபடி க்ரீனுக்கு வந்திருக்கு. ஆனால் இது பழைய நிலைக்கு வர்றதுக்கு சம்டைம் கொஞ்சம் டைம் எடுக்கவும் சான்ஸ் இருக்குது. அடுத்த பிட்காயின் ஹேவிங் நடக்க இருக்கிறபடியால் அந்த டைமும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 7 to 8 days தான் நினைக்கிறேன். அதுக்குள்ளே இது மார்க்கெட் வந்து ஏறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்னொன்று வந்து இந்த வார் வந்து கண்டினியூ ஆகிறதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குதுன்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி கண்டினியூ ஆயிடுச்சுன்னா மார்க்கெட் திருப்பியும் டவுன் ஆகும். ஸோ இந்த லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணியிருக்காங்க, பயப்படாமல் ஹோல்ட் பண்ணுங்கள். இந்த ட்ரேட் பண்ணுறாங்க கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அப்டேட்டுகள் குரூப்பில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெப்பே கோயினெல்லாம் வந்து செம்மையாக டவுன் ஆகிருக்கு. இதை விட கீழே போனது இப்போ ஓரளவு இது வந்திருக்குது. பிட்காயினும் வந்து கீழே இருந்து இப்போ கொஞ்சம் மேலே வந்து கொண்டிருக்கு, டோஜி காயின். ஸோ நாங்கள் சொன்ன இந்த ஷிபா காயின் எல்லாமே ஏறி பிறங்கி கொண்டிருக்கு. ரீசெண்டாக வந்து அவங்க லிஸ்ட் பண்ணின காயின்கள்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து TAOன்ற ஒரு காயின் வந்து 1000க்கு போனது, ஒரே நாளில் விழுந்து இப்போ கிட்ட 560இல் நிற்கிது. மற்றது OMNI என்ற காயின் வந்து லான்ச் பூலில் இருக்குது. ஸோ இது வந்து ஸ்டேக் பண்ணலாம். அதாவது இந்த காயினை நீங்கள் ஸ்டேக் பண்ணி ஏர்ன் பண்ணலாம் பைனான்ஸில். உங்கள்கிட்ட வந்து FDUSD இருக்குமெண்டா அதை ஸ்டேக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து USDT இருக்குமென்றாலும் அதையும் ஸ்டேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த காயினை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். OMNI இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், OMNI ஃபார்மிங்கில் இருக்குது. இது வந்து இது வரைக்கும் ஸ்டேக் பண்ணார்கள், அதாவது FDUSDT first digital USD இது வந்து 3 பில்லியன் ஸ்டேக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி BNBயும் வந்து 18,000 18 மில்லியன் பேர் ஸ்டேக் பண்ணியிருக்காங்க. நீங்களும் ஸ்டேக் பண்ணுறேன்னா ஸ்டேக் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு நாளைக்கு தான், ஒரு நாளும் 10 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் ஸ்டேக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த OMNI என்ற இந்த காயின் வந்து கிடைக்கும். ஃப்ரீயாக கிடைக்கும், ஏர்ட்ராப் மாதிரி கிடைக்கும். ஸோ அதை அட்டன் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம். ஸோ கட்டாயம் ஸ்டேக் பண்ணக்கூடிய ஆட்கள், அதாவது 2 நாளைக்கு தான், ஒரு நாளும் 10 மணி நேரம் தான் இருக்குது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைம்லேருந்து. ஸோ அது ஸ்டேக் ஆகினோடனே லான்ச் பண்ணுவாங்க. லான்ச் பண்ணக்குள்ள மார்க்கெட் வந்து கட்டாயம் பம்ப் ஆகும் இந்த காயின். ஸோ அந்த டைமில் நீங்கள் செல் பண்ணிவிட்டு வந்துடுங்க. ஏன்னாடா ஏறிட்டு கட்டாயம் இறங்கும், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிட்காயின் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக 60,600 வரைக்கும் போனது. அதாவது நேற்று முன்தினம் வந்து பார்த்தீங்கன்னா 60,600 வரைக்கும் போனது. இப்போ 66,000க்கு வந்திருக்குது. அதே மாதிரி வந்து எங்களோட பெப்பே கோயினை பார்த்துக்கொள்வோம். பெப்பே கோயினும் வந்து பார்த்தீங்கன்னா டே சார்ட்டில் கிட்டத்தட்ட 393 வரைக்கும் இறங்கினது. ஸோ இந்த டைமில் பை பண்ணினவங்களுக்கு இப்போ பெரிய ஒரு ப்ராஃபிட் எடுத்திருப்பாங்க. 393லேருந்து 554 வரைக்கும் வந்திருக்கு. யாராவது இந்த டைமில் பை பண்ணியிருந்தாங்கண்டா, பெப்பே கோயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட 200%, 200 200 0.50 200 கிட்ட இல்லை 150 கிட்ட உங்களுக்கு கூடினபடியால் பெரிய ப்ராஃபிட் ஒன்று எடுத்திருப்பாங்க. ஆல்ரெடி ஹோல்ட் பண்ணியிருக்கிறார்கள், கொஞ்சம் டவுனில் இருக்குது. மார்க்கெட் திருப்பி அப்பாகும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஷிபா கோயினை பார்த்தோம்னா ஷிபா கோயினை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த கோயின் வந்து பார்த்தீங்கன்னா 0.40 தள்ளி 1830 வரைக்கும் போனது. ரீசெண்டாக 35 0.40 தள்ளி 35 வரைக்கும் இருந்தது, ஹைக்கு போயிருந்தது. இப்போ இங்கேருந்து இங்கே வரைக்கும் டவுன் ஆகிருக்கு. பட் இப்போ கொஞ்சம் மாறிக்கொண்டு போகுது, வெயிட் பண்ணுங்கள். ஆனால் திருப்பியும் இது இறங்குறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. நீங்கள் இந்த நியூஸுகளை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இந்த வார் வந்து இந்த இந்த என்ன சொல்கிற ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான வார் வந்து நடக்குமெண்டா எல்லா மார்க்கெட்டுமே டவுன் ஆகும். உங்களுக்கு தெரியும், இது எங்களுக்கு பெட்ரோல் விலை கூடும், டிரான்ஸ்போர்ட் கூடுறதால மற்ற சாமான் பொருட்கள விலைகள் அதிகரிக்கும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் சரி, இல்லாட்டி எல்லா மார்க்கெட்டுமே வந்து டவுன் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஸோ அந்த டைமில் வந்து இந்த கிரிப்டோ மார்க்கெட்டும் திருப்பி விழும். ஸோ அந்த வார் அதோட சம்மந்தப்பட்ட மாதிரி விஷயங்களால் எல்லா மார்க்கெட்டும் டவுன் ஆகக்குள்ள இந்த கிரிப்டோ மார்க்கெட்டும் டவுன் ஆகும். கொஞ்சம் அதை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த வார் வந்து தொடர்ந்து நடக்கும், திருப்பி ஒரு அட்டாக்குகள் நடக்குமெண்டா கட்டாயம் இது கீழே வரும். ஸோ அதையும் பார்த்து வச்சுக்கொண்டு இருங்க. அடுத்த முக்கியமான ஒரு விஷயம், இப்படியா இந்த காயின் வந்து டவுன் ஆகிற டைம் தான் எங்களுக்கான பை பண்ணுறதுக்கான டைம். இப்போ வந்து பை பண்ணுறதுக்கு சூப்பரான டைம். இதை விடையும் குறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது, சம்டைம் குறையாமலும் போகலாம். ஸோ இந்த டைமுகளுக்குள்ளே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வைக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு 10 மடங்கு 20 மடங்கு ப்ராஃபிட் வரும். ஸோ பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களாம் இந்த டைமை தான் யூஸ் பண்ணி பை பண்ணுவாங்க. ஸோ நிறைய பையிங் இந்த டைமுக்குள்ளே தான் நடக்கும். பை பண்ணி ஹோல்ட் பண்ணுவாங்க, ஹோல்ட் பண்ணிவிட்டு சேல் பண்ணி பெரிய ப்ராஃபிட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் இதான்.
இப்படியான டைமை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அதே மாதிரி ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இந்த BOME இந்த காயினும் வந்து டவுன் ஆயிருந்தால் இதுவும் பெரிய அளவில் டவுன் ஆகிருந்ததுன்னு தான் சொல்லலாம். அது ரீசெண்ட் டேஸில் வந்து பெரிய பம்பிங் ஒன்று கொடுத்த காயின் இந்த காயின். பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஸ்டார்ட்டில் வந்த ப்ரைஸ் இப்படி இருந்து இங்கே வரைக்கும் போனது. ஸோ அங்கே போயிட்டு கிட்டத்தட்ட 0.1 10 தள்ளி 18 வரைக்கும் போயிட்டு இப்போ 0.20 தள்ளி 7 வரைக்கும் வந்தது. வந்துட்டு இந்த மார்க்கெட் டவுனில் வந்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கொண்டு இருக்குது. அநேகமாக இந்த அடுத்த இந்த பிரச்சனைகள் இல்லையேண்டா இந்த காயின் ஏறுறதுக்கான சந்தர்ப்பங்கள். அடுத்த டோஜி காயின், டோஜி காயின் தான் எங்களுக்கு பெரிய நம்பிக்கையாக இருக்கிற காயின்களில் இப்போ இருக்கிற காயினில் $1 வரும் என்று எதிர்பார்த்த காயின் அதுவும் வந்து ரீசெண்ட் டேஸில் வந்து 0.13 வரைக்கும் போனது, குறைஞ்சது. ஸோ இப்போ பரம்பரை ஏறுது, எல்லா காயினுமே இப்போ ஏற துவங்கிட்டு. ஸோ பை பண்ணுறார்கள். இதுக்கு பிறகும் டவுன் ஆகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அந்த டைம்லேயே நீங்கள் பை பண்ணிக்கொள்ளலாம். இந்த XRP வந்து 0.5ல் நிற்கிது. 0.7 வரைக்கும் ரீசெண்ட் டேஸில் போனது, ஒரு 2-3 வீக்ஸுக்குள்ளே போனது. இப்போ 0.4க்கு போய் கீழே டவுன் ஆகிட்டு 0.5க்கு வந்திருக்கு. ஸோ அப்படி மற்ற மற்ற காயின் இப்போ ரீசெண்டாக நாங்கள் சொன்ன ஹோல்ட் பண்ண சொன்ன காயின்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா டவுன் ஆகிருக்கு. நீங்கள் அதை பற்றி ஒன்றும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, கட்டாயம் அது திருப்பி ஏறும். நான் அந்த சின்ன சின்ன காயின்கள்லாம் வாங்கி வைங்கன்னு சொன்னேன். ஸோ அதெல்லாம் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த இந்த இருக்குது, நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன் BTTC என்ற இந்த காயின். இந்த காயினும் வந்து பார்த்தீங்கன்னா 118 வரைக்கும் குறைஞ்சது. நான் பர்ச்சேஸ் பண்ண சொல்லியிருந்த டைம்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டவுன் ஆகிருந்திருக்கும். பட் இது காயின் வந்து ₹1 போகுமென்று எதிர்பார்க்கப்படுது. நெக்ஸ்ட் இயருக்குள்ளே இந்தியன் ருபீஸுக்கு 1 ரூபாய்க்கு போகுமென்றாங்க. ஸோ கொஞ்சமாக நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மார்க்கெட் டவுன் ஆகிற டைமில் டென்ஷன் ஆகாதீங்க, ஹோல்ட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ட்ரேட் பண்ணுறாங்க கொஞ்சம் யோசிச்சு ட்ரேட் பண்ணுங்கள். திருப்பியும் இந்த மார்க்கெட் டவுன் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் தான் இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. என்னென்னா இந்த ஓரை வச்சுக்கொண்டு அடுத்த கட்டம் நடக்குது. ஸோ கவனம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.